ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து அங்கன்வாடி மையத்துக்கு ஆளை ஃபில் பண்ண சொல்லி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான நோட்டிஃபிகேஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 7783 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா 3886 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்சல்ட் பே தான் 1 இயர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் பேசிக் பே மாற்றுவாங்க. கன்சல்ட் பேன்றதே எப்பயுமே சம்பளம் கம்மியாக வரும். அதனால 7700 ரூபாயிலிருந்து 24 வரைக்கும் போகுன்ட்ருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மினி அங்கன்வாடி மையங்கள், அதுக்கு பார்த்திங்கன்னா 305 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சம்பளம் பார்த்திங்கன்னா 5700 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் போகும். அதாவது மொதல் 1 இயர் ஃபுல்லுமே உங்களுக்கு கன்சல்ட் பே வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட் வரும். ஸோ சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அடுத்து போக போக கூட்டுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி ஹெல்ப்பர்ஸ், அது ஒரு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதுக்கு 3592 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. ஃபார்ம்ஸ் எப்படி ஃபில் பண்ணுன்றது நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா என்ன எதுக்காக இதை எடுக்கிறாங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற குழந்தைகள் இவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வேலையை எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 25 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணுன்றாங்க. இதில் விதவைகள், பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு வந்து 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் 12th முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து முன்னுரிமை வேறு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு நேட்டிவ் பக்கத்தில் இருக்கிற போஸ்டிங்கு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பான்றாங்க. அதாவது உங்கள் ஊரில் ஒரு வேக்கன்ட் இருக்குன்னா அந்த உள்ளூர்காரங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றதையும் இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு இருக்காங்க. மேரிடு அன்மேரிடு ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, நீங்கள் அதை ஃபில் பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறம் வந்து எழுத்து தேர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு நடக்கும். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட் அறிவிப்பாங்க. நீங்கள் எந்த உங்களோட நேட்டிவ் தெரிவிக்கிறதுக்காக native certificate, Aadhaar card, ration card, voter ID இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் லோக்கல் அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுக்கோங்க, அது தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் காட்டுறேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் பேர், உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்பாங்க. ஆதார் கார்டுலேருந்து எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க. கல்வி தகுதி, ஆதார் கார்டு, அந்த அட்ரஸ் ப்ரூஃபு, எந்த கிராமம், அதில் நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா, அந்த மாதிரி திருமணம் ஆனவர் இல்லாட்ட கணவரால் கைவிடப்பட்டவரா, அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு டேட்டு டைம் போட்டு கீழே கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது நிபந்தனைகள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்.
நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் ஜெராக்ஸ் மட்டும் தான் அனுப்பணும், ஒரிஜினல் எதுவும் தப்பி தவறி அனுப்பிடாதீங்க. 12th mark sheet வச்சுருக்கீங்களா, அதில் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் உங்கள் கையெழுத்தை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரளமாக தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் நேர்காணலுக்கு வரதுக்கான செலவு எல்லாமே உங்களோட பொறுப்பாக தான் இருக்கும், அதுக்கு கம்பெனி பொறுப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கம்போல் வயசு வந்து 25லேருந்து 35க்குள்ளே இருக்கணும். 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற பெண்களுக்கும் SC ST பெண்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, வாக்காளர் அட்டை இது எல்லாத்துலேயும் ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அனுப்புகிற லெட்ரு வந்து ஏதோ ஒரு வேளை லேட் ஆகிடுச்சு போய் சேர்றதுக்கு அப்படின்னா அது வந்து கம்பெனி பொறுப்பு ஏற்றுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன் டேட்டுக்குள்ளே வரணும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ எல்லா அப்ளிகேஷனும் இதே மாதிரி தான் இருக்குது. வேக்கண்ட் வந்து எந்த மையத்தில் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் பார்க்குறதுக்கு இன்னொரு PDF இருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வேக்கண்ட் இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த இடத்துல வேக்கண்ட் இருக்குது, அது வந்து உங்களுக்கு எது பக்கமோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்கு, சென்னையில், தேனி எல்லா டிஸ்ட்ரிக்குமே இருக்குது. உங்களுக்கு டவுட்டானதான் இதில் மேலே சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறேன். நான் தேனி டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணேன். தேனி டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 இடத்துல வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத காமிக்கிறாங்க. தேனியில் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், சின்னமனூர், கம்பம், மயிலாடுதுறை, பெரியகுளம், அந்த மாதிரி சரௌண்டிங் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்கோ அதெல்லாம் இதில் காமிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற official website லிங்க்கும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்க அந்த அட்ரஸ் டீட்டெயில் பார்க்கணும்னா இந்த பக்கம் இருக்க அட்ரஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. நீங்கள் பண்ணி அப்ளை பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து இந்த டாக்குமெண்ட் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3ல் இதில் எதை வேணால் எடுத்து பண்ணி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பேர் வந்து மாறும். நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த